Praise Lord brothers and sisters. நம்ம ரகசிய வருகையை பற்றி ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பாகம் 8. தானியேலின் 70 வார தீர்க்க தரிசனத்தில் 69 வாரங்கள் மட்டும்தான் முடிஞ்சிருக்குது. அந்த கடைசி ஒரு வாரம், அதாவது 70வது வாரம் இன்று வரை நிறைவேறவில்லை என்று அநேகர் போதித்து கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையா என்பதை நம்ம வசனத்தை கொண்டு ஆராய்ந்து பார்க்கலாம். தானியேலின் 70 வார தீர்க்க தரிசனம் தானியேல் 9ஆம் அதிகாரத்தில் 24 முதல் 27 வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனங்களை வாசிப்போம். மீறுதலை தவிர்க்கிறதற்கும் பாவங்களை தொலைக்கிறதற்கும் அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணுகிறதற்கும் நித்திய நீதியை வருவிக்கிறதற்கும் தரிசனத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் முத்தரிக்கிறதற்கும் மகா பரிசுத்தமுள்ளவரை அபிஷேகம் பண்ணுகிறதற்கும் உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் 70 வாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது. இப்போதும் நீ அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா வரும் மட்டும் 7 வாரமும் 62 வாரமும் செல்லும். அவைகளில் வீதிகளும் அலங்கங்களும் மறுபடியும் கட்டப்படும். ஆனாலும் இடுக்கமான காலங்களில் இப்படியாகும். அந்த 62 வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார். அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார். ஸோ இந்த வசனங்கள் தான் வந்துட்டு தானியேலின் 70 வார தீர்க்க தரிசனங்களை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பட் நம்ம கவனிக்க வேண்டியது 24வது வசனத்திலிருந்தே வருவோம். 70 வாரங்கள் வந்துட்டு உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும், அதாவது இஸ்ரவேல் மக்களுக்காக பரிசுத்த நகரமாகிய எருசலேமுக்காக குறிக்கப்பட்டதுதான் இந்த 70 வாரங்கள். 24வது வசனத்துல சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றியது யார் அப்படின்றத நம்ம கவனிக்கலாம். மீறுதலை தவிர்த்தது யாரு? இயேசு கிறிஸ்து. பாவங்களை தொலைத்தது யாரு? சிலுவை மரணத்துல இயேசு கிறிஸ்து தம்முடைய சிலுவை மரணத்துல பாவங்களை தொலைத்தார், மீறுதலை தவிர்த்தார். அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணுகிறதற்கும் அதையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சிலுவை மரணத்தின் மூலமா வந்துட்டு நிவர்த்தி செய்தார். நித்திய நீதியை வருவிக்கிறதற்கும் நித்திய நீதியை தமது சிலுவை மரணத்தினாலே இயேசு கிறிஸ்து தான் உண்டு பண்ணினார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். தரிசனத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் முத்தரிக்கிறதற்கும் யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் அவர்களுக்கு பழைய ஏற்பாடு முத்தரிக்கப்பட்ட புஸ்தகம் போல் இருக்கும். இது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாததுனால மகா பரிசுத்தமுள்ளவரை அபிஷேகம் பண்ணுகிறதற்கும் இது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிற தீர்க்க தரிசனம் தான். ஸோ இதுக்காக தான் 70 வாரங்கள் வந்துட்டு குறிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ 24வது வசனம் முழுக்க முழுக்க இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசி இருக்கிற ஒரு தீர்க்க தரிசனம் தான்.
25வது வசனத்துல எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா வரும் மட்டும் 7 வாரமும் 62 வாரமும் செல்லும். இந்த 70 வாரங்களை கர்த்தர் எப்படி பிரித்திருக்கிறார்னாக்கா, முதல்ல 7 வாரம், பின்பு 62 வாரம், அதன் பிறகு ஒரு வாரம். ஸோ 7 + 62 + 1 மொத்தம் 70 வாரங்கள் என்று கர்த்தர் பிரித்திருக்கிறார். அப்படின்னாக்க இந்த 70 வாரங்களை வந்துட்டு கர்த்தர் இந்த மூணா பிரிச்சிருக்கிறாரே, இது எங்கிருந்து தொடங்குது அப்படின்றத ஆராய்ந்து பார்த்தாக்க 25வது வசனத்துல ஒரு தொடக்கத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் ஒரு அரச கட்டளை ஒன்று வெளியாகணும். இந்த அரச கட்டளையிலிருந்து தான் வந்துட்டு தானியேலின் 70 வாரத்தை நம்ம கணக்கு பண்ணணும். இந்த அரச கட்டளையிலிருந்து எது வரைக்கும் 69 வாரங்கள் இந்த அரச கட்டளையிலிருந்து ஆரம்பிச்சு பிரபுவாகிய மேசியா ஞானஸ்நானத்தின் போது வெளிப்படும் மட்டும். ஸோ இந்த அரச கட்டளை எப்பொழுது கொடுக்கப்பட்டது அப்படின்றத வாசிச்சு பார்த்தீங்கன்னா, எஸ்ரா புஸ்தகத்தில் அர்த்தசஷ்டா ராஜா என்கிற ஒரு ராஜா தான் வந்துட்டு எருசலேமை மீண்டும் எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளையை பிறப்பிக்கிறார். இந்த அர்த்தசஷ்டா ராஜாவின் கட்டளை கிமு 457 வந்துட்டு வெளியிடப்படுது. அதாவது 457 BC, இயேசுவுக்கு முன் 457 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த கட்டளை வெளிப்படுது. இதிலிருந்து ஆரம்பிச்ச பிரபுவாகிய மேசியா ஞானஸ்நானத்தின் போதுதான் அவர் வெளிப்பட்டார் என்பதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் பிறந்த பொழுது அநேகருக்கு தெரியவில்லை. இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தினவன் யோவான் ஸ்நானன் தான். இயேசுவின் ஞானஸ்நானத்தின் போது அவன் கண்டுகொள்கிறான். அதன் பிறகு அவன் இவரே மெஸ்ஸியா அப்படின்னு சொல்லி போதிக்கிறான். ஸோ மேசியா வரும் மட்டும் என்றால் அவருடைய ஞானஸ்நானத்தை குறிக்கிறது. அப்படின்னா கிமு 457 இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்தது கிபி 27. இந்த வருஷம் வரைக்கும் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்துட்டு 483 ஆண்டுகள் இருக்கும். ஏன்னா அந்த 70 வார தீர்க்க தரிசனம் என்பது இது 70 × 7 490 நாட்கள் கிடையாது, 490 ஆண்டுகள் என்று தான் வந்துட்டு எல்லோருமே போதிக்கிறார்கள். உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா போதகர்களும் இந்த 70 வாரத்தின் தீர்க்க தரிசனத்தை 490 நாட்களாக போதிக்காம 490 ஆண்டுகளாக தான் போதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வருஷத்தை கொடுத்தேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதன்படி தான் வந்துட்டு இதை சரியாக தான் எல்லோருமே 490 ஆண்டுகள் என்று புரிந்து வைத்திருக்கிறார்கள். பட் இதனுடைய தொடக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கட்டளை வெளிப்படுவது முதல் அர்த்தசஷ்டா ராஜாவின் கட்டளை கிமு 457 வெளிப்பட்டுச்சு. அதிலிருந்து தொடங்கி 69 வாரங்கள் வந்தோம்னு சொன்னாக்க கிபி 27 வருது. அதில் முதல் 7 வாரங்கள் வந்துட்டு அப்பொழுது வீதிகளும் அலங்கங்களும் கட்டப்படும், ஆலயம் கட்டப்பட்டது முதல் 49 ஆண்டுகளில். 457 தொடங்கி முதல் 49 ஆண்டுகளில் ஆலயம் கட்டப்பட்டது. அதன் பிறகு 62 வாரங்கள் செல்லணும், மொத்தம் 69 வாரங்கள். கிமு 457 69 வாரங்கள், அதாவது 483 ஆண்டுகள் சென்ற பின்பு இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுப்பதற்கு அவர் யோவான் ஸ்நானனிடம் வந்தார். அவரை வந்துட்டு யோவான் ஸ்நானன் ஞானஸ்நானத்தின் போது கண்டுகொண்டு இவரே மேசியா, தேவ ஆட்டுக்குட்டி என்று இஸ்ரவேலுக்கு பிரசங்கிக்கிறான். பட் 26வது வசனத்தை கவனிச்சு பார்த்தா அந்த 62 வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார் என்று எழுதியிருக்கிறது. அதாவது 7 வாரம், பிறகு 62 வாரம், மொத்தம் 69 வாரங்கள். இந்த 69 வாரங்களுக்கு பின்பு இயேசு கிறிஸ்து அவர் மரணமடைவார் என்று இந்த தீர்க்க தரிசனம் சொல்லுது. எக்ஸாக்டா எப்பொழுது அவர் மரணமடைவார் என்பதை 27வது வசனம் சொல்லுது. அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார். இங்க அவர் என்று குறிப்பிட்டிருப்பது இயேசு கிறிஸ்துவ தான் அவர் என்று மரியாதையாக எழுதியிருக்கிறது. ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி, அதாவது அந்த கடைசி ஒரு வாரம் என்பது இயேசு கிறிஸ்துவின் காலகட்டத்தில் எப்போ தொடங்குச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிபி 27லிருந்து கிபி 34 வரைக்கும் கடைசி ஒரு வாரம், அதாவது கடைசி 7 ஆண்டுகள். அந்த 7 ஆண்டுகளில் அந்த வாரம் பாதி சென்ற போது இயேசு கிறிஸ்து பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார். தம்முடைய சிலுவை மரணத்தினாலே அவர் மற்ற பலிகளை அவர் வந்துட்டு எல்லாவற்றையும் ஒழிய பண்ணுகிறார். அதுக்கு முன்னாடி எருசலேமில் வந்துட்டு ஆலயத்தில், அங்கே இருக்கிற எருசலேம் தேவாலயத்தில் பலிகளும் காணிக்கைகளும் எப்பொழுதுமே கொடுக்கப்பட்டு கொண்டே தான் வந்துட்டு வந்தது. அதை இயேசு கிறிஸ்து தம்முடைய ஒரே பலியினாலே அவற்றை ஒழிய பண்ணினார் என்கிறது தான் இந்த ஒரு தீர்க்க தரிசனம். இதில் இந்த 4 வசனங்கள்லையுமே இது இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசப்படுது அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்குறோம். மேலும் அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி, இந்த அவர் இயேசு கிறிஸ்து என்பதை நம்ம தெளிவாகவே வந்துட்டு பார்த்துட்டோம். அதுபோல் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி, இது வந்துட்டு அந்தி கிறிஸ்து போடுற உடன்படிக்கை கிடையாது, இது இயேசு கிறிஸ்து போட்ட புதிய உடன்படிக்கை குறிக்கிறது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம ஏற்கனவே 5ஆம் பாகத்துல பார்த்திருந்தோம். அதே போல அந்த வாரம் பாதி சென்ற போது பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணது இயேசு கிறிஸ்து என்பதை 7ஆம் பாகத்திலையும் நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். ஸோ இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை கிபி 27 ஞானஸ்நானம் எடுத்த பிறகு அவர் தொடங்குகிறார். 3.5 ஆண்டுகள் கழித்து கிபி 31 இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் ஏற்படுது. அதன் பிறகு வந்துட்டு 3.5 ஆண்டுகள் கழித்து கிபி 34 இந்த தீர்க்க தரிசனம் முடிவடைகிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவாகவே வந்துட்டு பார்க்குறோம். இந்த 69 வாரங்களை வந்துட்டு இந்த ஸ்லைடில் கவனிச்சு பார்த்தீங்கன்னாக்க கிமு 457 அர்த்தசஷ்டா ராஜாவின் அரச கட்டளை எஸ்ராவிடம் கொடுக்கப்படுகிறது. அதுலேருந்து 69 வாரங்கள், அதாவது 483 ஆண்டுகளை கூட்டினீங்கன்னா கிபி 27 வருகிறது. அப்பொழுது இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுக்கிறார். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்த பின்பு கடைசி ஒரு வாரம் இருக்கிறது, அந்த 70வது வாரம். அந்த 70வது வாரமும் அப்பொழுதே நிறைவேறிவிட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அநேகர் என்ன போதிக்கிறாங்கன்னா, அந்த 70வது வாரம் இன்று வரை நிறைவேறவில்லை என்று போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, டைம் லைன் ப்ராஃபசிஸ்ல கேப் வரக்கூடாது.
ஏன்னா 1 2 3ன்னு சொல்லி நம்ம கணக்கு பண்ணோம்னு சொன்னால் 69க்கு பின்னாடி 70 வந்துட்டு வரணும். 69 வாரங்கள் முடிஞ்சிருச்சு, நடுவில் வந்துட்டு ஒரு 2000 வருஷம் வந்துட்டு கேப் இருக்குது, அதன் பின்னாடி தான் 70 வாரம் வந்துட்டு நிறைவேறும் அப்படின்னு சொன்னாக்க இது 70வது வாரமாக இருக்க முடியாது. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நார்மலான ஒரு கணக்கு என்னன்னு சொன்னால் 69க்கு பின்னாடி 70 வரணும். 69 வாரங்கள் முடிஞ்சிருச்சு, நடுவில் 2000 வருஷம் வந்துட்டு இன்சர்ட் ஆகுது, பின்னாடி 70வது வாரம் நிறைவேறும் என்பது வந்துட்டு ஒரு அபத்தமான ஒரு கணக்காக இருக்கிறது. கேட்டால் என்ன சொல்றாங்க, இஸ்ரேலோட கிளாக்கு நின்று போயிடுச்சு, இது புறஜாதிகளின் காலம்னு சொல்லி இஸ்ரேலுக்கு தனி கடிகாரத்தையும் புறஜாதிகளுக்கு தனி கடிகாரத்தையும் ஆண்டவர் கொடுக்கல. ஆதியாகமம் முதல் அதிகாரம் படிச்சு பார்த்தீங்கன்னா அங்கே சூரியனையும் சந்திரனையும் கர்த்தர் உண்டாக்குவது எதற்காக, இவைகள் காலங்களுக்காக என்று அவர் பேசியிருக்கிறார். இஸ்ரேலுக்கு தனியா சூரியன், புறஜாதிகளுக்கு தனியா சூரியன் என்று கிடையாது. காலகட்டம் எல்லோருக்கும் ஒரே காலகட்டம் தான். கர்த்தர் ஆதாமை உண்டாக்கி இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட 6000 ஆண்டுகள் இருக்குது. இதுல வந்து நம்ம நாட்களை கணக்கு பண்றோம். இந்த வாரத்தின் முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் என்கிற நாட்களை கணக்கு பண்றோம். அதே போல வந்துட்டு நேரத்தையும் கணக்கு பண்றோம். 1 மணி, 2 மணி, 3 மணின்னு சொல்லி இது எல்லாருக்கும் ஒரே நாட்களாகத்தான் இருக்கிறது. தனித்தனி கேலண்டரை கர்த்தர் கொடுக்கவில்லை. இதற்கு எந்த வசன ஆதாரமும் அவர்கள் கொடுப்பதில்லை. ரகசிய வருகையை போதிக்கிற கள்ள போதகர்கள் வந்துட்டு இஸ்ரேலோட கிளாக் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு சொல்ற இந்த ஒரு காரணத்திற்கு எந்த ஒரு வசன ஆதாரத்தையும் அவர்கள் கொடுப்பதில்லை. தானியேலின் 70வது வாரம் அன்றே நிறைவேறிவிட்டது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கட்டளை வெளிப்படுவது முதல் என்று இந்த வசனத்தில் எழுதியிருக்குது. எந்த கட்டளை? அர்த்தசஷ்டா ராஜா கொடுத்த கட்டளை வந்துட்டு கிமு 457 கொடுக்கப்பட்டது. இதுலேருந்து நம்ம தானியேலின் 70 வாரத்தை கணக்கு பண்றோம். 69 வாரங்கள் என்றால் 483 ஆண்டுகள் என்று அர்த்தம். இந்த 69 வாரங்கள் முடிந்தது. இது வந்துட்டு கிபி 27 கிமு 457 தொடங்கி கிபி 27 வரைக்கும் 483 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. கடைசி வாரம், அதாவது 70வது வாரம் கிபி 27 தொடங்கி கிபி 34 அது முடிஞ்சிருச்சு. இந்த 70 வாரங்களின் தீர்க்க தரிசனம், இதனுடைய தொடக்கம் கிமு 457, இதன் முடிவு கிபி 34. இந்த 70 வாரங்களின் தீர்க்க தரிசனம் அன்றே நிறைவேறிவிட்டது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அநேக கள்ளபோதர்கள் இன்று வரைக்கும் நிறைவேறலன்னு சொல்றாங்க. இதுக்கு எந்த வசன ஆதாரமும் கிடையாது. ஏன்னா 69க்கு பிறகுதான் 70 வந்துட்டு வரணும். டைம் லைன் ப்ராஃபஸிஸில் நடுவில் கேப் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அது டைம் லைன் ப்ராஃபஸியே கிடையாது. அது 1260 நாட்களாக இருக்கட்டும், 1290 நாட்களாக இருக்கட்டும், இல்லை 1335 நாட்கள் என்கிற ஒரு தீர்க்க தரிசனம் இருக்குது, இல்லாட்டினா 2300 வருஷத்துக்குரிய ஒரு தீர்க்க தரிசனம் இருக்குது. எந்த ஒரு டைம் லைன் ப்ராஃபஸியாக இருந்தாலும் நடுவில் கேப் வரக்கூடாது. தானியேலின் அந்த 70 வார தீர்க்க தரிசனத்தில் 69 வாரங்கள் இயேசு கிறிஸ்து வெளிப்பட்ட போது நிறைவேறியது அப்படின்னு சொல்லி வசனமே புதிய ஏற்பாட்டில் சாட்சி கொடுக்கிறது. மார்க்கு முதல் அதிகாரம் 15வது வசனத்துல இயேசு கிறிஸ்துவே இங்கே போதிக்கிறார், காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார்.
எந்த காலம் நிறைவேறிற்று அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து போதிக்கிறார். தானியேல் உங்களுக்கு சொன்னார் இல்லையா, மேசியா வருவார் என்கிற தீர்க்க தரிசனம். தானியேல் சொன்ன 69 வாரங்கள் நிறைவேறி விட்டது. இன்னும் கடைசியா ஒரு வாரம் தான் பாக்கி இருக்குது. அதனால சீக்கிரமா மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்று இயேசு கிறிஸ்துவே தானியேலின் தீர்க்க தரிசனத்தை பத்தி அவர் பேசியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து காலம் நிறைவேறிற்று என்று சொன்னது வந்துட்டு தானியேலின் தீர்க்க தரிசனத்தை குறிப்பிட்டு தான் சொல்கிறார். மேலும் புதிய ஏற்பாட்டில் ஆவியானவர் இன்னொரு வசனத்தில் எழுதியிருக்கிறாரு. கலாத்தியர் 4:5, காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்திற் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். காலம் நிறைவேறிய பொழுது இயேசு கிறிஸ்து பூமியிலே பிறந்தார் என்றால் எந்த அர்த்தம்? எந்த காலம் நிறைவேறியது? தானியேலுக்கு சொல்லப்பட்ட அந்த 70 வார தீர்க்க தரிசனத்துல 69 வாரங்கள் முடிந்த பின்பு வந்துட்டு இயேசு கிறிஸ்து பூமியிலே வெளிப்பட்டார். ஞானஸ்நானத்தின் போது வெளிப்பட்டார். இதைத்தான் இந்த ரெண்டு வசனங்களுமே சாட்சியாக சொல்கிறது. மார்க் 1:15 இயேசு கிறிஸ்து தாமே சொல்கிறார் காலம் நிறைவேறிட்டுன்னு சொல்லி தானியேல் தீர்க்க தரிசனத்தை சொல்லுகிறார். அதே போல கலாத்தியர் 4:5 தானியேலின் தீர்க்க தரிசனத்தை நிறைவேறுதல வந்துட்டு அப்போஸ்தலன் பவுலும் பரிசுத்தாவின் மூலமா எழுதுகிறான், காலம் நிறைவேறின போது என்று எழுதியிருக்கிறது. தானியேலின் 70 வார தீர்க்க தரிசனம் நிறைவேறிவிட்டது. அந்த கடைசி ஒரு வாரமும் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தின் காலகட்டத்திலேயே அந்த கடைசி ஒரு வாரமும் நிறைவேறிவிட்டது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு வாரம் வந்துட்டு முடியல, கடைசி ஒரு வாரம் வந்துட்டு இன்னும் பாக்கி இருக்குது அப்படின்ற ஒரு போதனை வசனத்திற்கு விரோதமான போதனையாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிற காரியம், உபத்திரவ காலம் 1260 நாட்கள் என்று அநேகர் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே 1260 நாட்களா, அதாவது 3.5 ஆண்டுகளா என்பதை வந்துட்டு நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம். Thank you brothers and sisters. Praise the Lord Jesus.